எப்பா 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 என்ன கிளி அப்பா, வேற லெவல். நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து சொன்னேன், இந்த வியானா பொண்ணு சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, வேற லெவலில் ப்ளே பண்ணுது, ஒரு சரியான கேள்வி கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வீக்லேயே நான் சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சு கிளி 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 கிழிச்சு பாருங்கள். அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோவையும் வினோத்தையும் பிக் பாஸ் அவர்களே கூட்டு நிப்பாட்டி வேற லெவல் வியானா, உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, கட் அண்ட் ரைட்டாக வேற லெவல் இருந்துச்சு உங்களோட காரணங்கள் அப்படின்னு சொல்லி சிறப்பாக புகழ்ந்து விட்டாங்க. ஸோ அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோ கிளம்புது போகலாம். யாரா அந்த பையன் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தார் பிக் பாஸ். நீங்கள் ப்ரோமோவில் கூட வந்து பார்த்துருப்பீங்க. அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நடந்து முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். முடியறதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கு ஒரு சான்ஸ்க்கு வந்து கிடைச்சிது, ஓகேங்களா. ரெண்டு கார்டு வந்து கிடைச்சிது. யாருக்கு தைரியம் இருக்கோ வந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து திவாகர் போய் வந்து சொல்கிறாரு, அது நார்மலாக இருக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லி முடித்தாங்க. அதுக்கு பயங்கரமான சண்டைகள் வந்து நடந்திருந்தது. அந்த சண்டையை தான் நீங்கள் ப்ரோமோ டூவில் வந்து பார்த்துருப்பீங்க. திவாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட பயங்கரமாக சண்டைக்கு போயிருப்பார். அதுக்கப்புறம் சபரி கிட்ட சண்டை பிடிச்சிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்வதி இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய கலவரம் ஆச்சு. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது எப்படின்னா அது ரொம்ப டீட்டெயிலான ஒரு விஷயம், ரொம்ப ஒரு மெல்லிய கோடு, அது கரெக்டாக வந்து சொல்லணும். இப்போது ரெண்டு பேருக்கு வந்து சான்ஸ் கிடச்சி எல்லாரும் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு சீட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருந்தது. அது ஒன்று திவாகர் எடுத்தார், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் எடுத்தார். திவாகர் வந்து சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாப்புல. அதுக்கடுத்தா நம்மளுடைய வியானா அவர்கள் வந்து வராங்க. ஏன்னா பிரவீன்ராஜ் வந்து கூப்பிட்றாப்புல, யாருக்கு விருப்பம் இருக்கோ வாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு வியானா வராங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் கம்ருதீன் வராரு. கம்ருதீன் சொன்ன ரீசன்ஸ் வந்து சரியில்லை, நீங்கள் போப்பா தம்பி அப்படின்னு சொல்லி வியானாவை சொல்ல வைக்கிறாங்க. இப்போ வியானா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஓடுற குதிரை கிட்ட ஒட்டி வாழ்றது யார் அப்படிங்கிறது தான் கேள்வி, ஓகேங்களா. இதுக்கு ஃபஸ்ட்டு வினோத்தை வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து எப்போ பார்த்தாலும் திவாகர் அவர்களுடைய ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுல, அன்பை செலுத்துறதுல, கேங்கை ஃபார்ம் பண்ணுறதுல, ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் காமெடி பண்ணுற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாரு. ஸோ இதை பண்ணோம் அப்படின்னா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருவோம் அப்படின்றதுனால ஓடுற குதிரையாகிய திவாகர் கிட்ட ஒட்டிக்கிறாரு. ஆனாலும் இது வேறு வேறு ஃபார்மில் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்பு கேங், அதாவது எப்ஜே, கனியக்கா, சபரி, இவங்க மூணு பேருமே ஓடுற குதிரைங்க தான். ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, ஒருத்தரை வச்சு இன்னொருத்தர் வந்து ஓடி போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மூணு பேரும் கடைசியாக ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நிற்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே இவங்களே வந்து பேசிக்கிறாங்க. பெருசாக சண்டைகள் வந்தால் கூட வேறு லெவலில் யாருக்குமே வந்து தெரியாமல் வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு வியானா வந்து சொல்கிறாங்க. வேற லெவல் ஆன்சர் இது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சண்டை வந்து நடக்குது. பெரிய சண்டைன்னா வேற லெவல் சண்டை. திவாகருக்கு எஃப்ஜேக்கெல்லாம் பயங்கரமாக சண்டை நடந்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் அவர்கள் வந்து வியானாவை மறுபடியும் கூப்பிட்றாப்புல. கூப்பிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, வியானா உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, போல்டாக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு, நீங்கள் சொன்ன காரணங்கள் வேற லெவல் இருந்துச்சு, அப்ரிஷியேட்டட் அப்படின்னு சொன்னாப்புல. ஏன் அப்படின்னா இந்த பக்கம் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா வியானா மேலே இன்னொரு அக்யூசேஷன் வச்சார். அவர் அவங்க அவங்க வந்து எச்சி கையில் வந்து தொட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து கரண்டியில் இருக்கக்கூடிய சாப்பாடை வந்து வலிச்சு அப்படியே உள்ளர போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்யூசேஷன் வச்சுருந்தாரு. இந்த பக்கம் எஃப்ஜே இவங்கெல்லாம் ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் பிக் பாஸே கூட்டம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதும் வியானாவுக்கு பயங்கரமாக சப்போர்ட்டிவாக இருந்தது திவாகர், பார்வதி. அவங்களுக்கெல்லாம் பயங்கர கொண்டாட்டம், வியானாவுக்கு ஒரு கொண்டாட்டம், எகர்றாங்க, குதிக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு செம்மையாக பண்ணிட்டாங்க. பட் வியானா கிட்டேருந்து நான் கூட எதிர்பார்க்கல, வெறித்தனம் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.